முருகன் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர் சொல்லிட்டு 6 கோயிலுக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் நான் ட்ராவல் பண்ணலாம்னு டிசைட் பண்ணி ஒரு வீக்கெண்ட் அதுமாக கிளம்பிட்டேன். சென்னையில் ஆரம்பிக்கிற இந்த ட்ரிப் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயே எப்படி ஒரு கோயிலேருந்து இன்னொரு கோயில் போயிட்டு 2 நாளில் எல்லா கோயிலும் சுற்றி பார்க்குற சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி ஃபஸ்ட்டு போக போகிற டெம்பிளான திருத்தணி முருகர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 85 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட்டாக இருக்குது சென்னையிலேருந்து. டெம்பிள் ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து லோக்கல் ட்ரெயினும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் அவைலபிளாக இருக்கும். நான் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் சூஸ் பண்ணியிருந்தேன். டே 1 ஈவினிங் அதிகமாக ஒரு 4:30 போல் சென்னையிலேருந்து திருப்பதி போகிற ட்ரெயினில் ஏறி திருத்தணி போகலாம்னு சொல்லி கிளம்பியாச்சு. இந்த ட்ரெயின் திருத்தணிக்கு ஒரு 6, 6:15 போய் சேர்ந்துடும். நம்ம நைட்டு வந்து திருத்தணி கோயில் பொறுத்த வரைக்கும் 8:30 வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கு முன்னாடி திருத்தணி ரீச் பண்ணுற மாதிரி நீங்கள் ட்ராவல் பிளான் பண்ணிக்கோங்க. 4:30 மணிக்கு கிளம்புற இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் ஸ்லீப்பர் அண்ட் ஏசி கோச்சஸ் அவைலபிளாக இருக்கும். செகண்ட் சீட்டிங் கிடையாது. அன்ரிசர்வ் கோச் அவைலபிளாக இருக்கும். ஈவினிங் 5:40க்கு ஒரு லோக்கல் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அது பார்த்தீங்கன்னா திருத்தணி கரெக்டாக ஒரு 8:15 போல் ரீச் ஆகும். அது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும் கோயில் விசிட் பண்ணுறதுக்கு. இல்லைனா நீங்கள் இந்த ட்ரெயின் 4:30 மணிக்கு கிளம்புற ட்ரெயினில் வந்து ரீச் பண்ணிடலாம் திருத்தணிக்கு. சென்னையிலேருந்து திருத்தணிக்கு ட்ரெயினில் ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட ஆகும். திருத்தணிக்குள்ளே என்ட்ரி ஆகும் போதே மலை மேலே இருக்கிற அந்த முருகர் கோயிலை நம்மளால் வந்து ட்ரெயின்லேருந்தே பார்க்க முடியும். நாங்கள் போனப்போ ட்ரெயின் கரெக்டாக ஒரு 6:15 போலனா திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணியாச்சு. கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அடுத்தடுத்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்றதுனால நாங்கள் ஸ்லீப்பரில் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி திருத்தணி ரீச் பண்ணோம். இதுக்கு 130 ருபீஸ் சார்ஜஸ் ஆச்சு. இதுவே நம்ம லோக்கல் ட்ரெயினில் வரோம் அப்படின்னா சென்னையிலேருந்து திருத்தணி ரீச் பண்ணதுக்கு ஒரு 25 ரூபா இல்லை 30 ரூபா தான் சார்ஜஸ் ஆகும். நீங்கள் பஸ்ஸில் வர மாதிரி இருந்துச்சுன்னா சென்னையிலேருந்து திருப்பதி போகிற பஸ் ஏறணும் அப்படின்னா திருத்தணி வந்து நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோவில் போகிறதுக்கு நாங்கள் ஒரு ஆட்டோ பேசி மலை மேலே இருக்க கோயிலுக்கு வந்து ரீச் பண்ணோம். ஆட்டோ பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேர் வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காசு வாங்குறாங்க. நாங்கள் 3 பேர் போனோம். எங்களுக்கு ஒரு 200 ரூபா கேட்டாங்க. கடைசியில் நாங்கள் 150 ரூபா பேசி வந்து போனோம். இந்த ட்ரிப் பொறுத்த வரைக்கும் 6 கோயிலும் ஒரே ஸ்டேஜில் கவர் பண்ணுறதுனால எங்களுக்கு டைமிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதனால் சில இடத்துல நாங்கள் வந்து எக்ஸ்பென்ஸ் பற்றி யோசிக்காமல் அடுத்தடுத்து கோயில் எப்படி ஈஸியாக ரீச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம திருத்தணி மலை கோயிலோடைய அடிவாரத்துக்கு வந்து ரீச் பண்ணிடலாம். arubadai veedu கோயில்களிலே 6 கோயிலில் 5 கோயிலோடைய முருகர் சன்னதி வந்து மலை மேலே தான் அமைஞ்சிருக்கும். தணிகை மலையில் அமைஞ்சிருக்க இந்த திருத்தணி முருகர் கோயில் அறுபடை வீடுல 5ஆம் படை வீடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. புராணங்களுடைய கதையை பொறுத்த வரைக்கும் சூரபத்மனை திருச்செந்தூரில் வென்றதுக்கப்புறம் முருகர் மன அமைதிக்காக இந்த மலையில் வந்து தங்கினதாக வந்து சொல்கிறாங்க. சின்னதாக ஒரு 700 அடி மலை மேலே இருக்கிற இந்த முருகர் கோயிலுக்கு நம்ம ரோடு வழியாக ரீச் பண்ணலாம், இல்லைனா ஸ்டெப்ஸ் வழியாகவும் ரீச் பண்ணலாம். ஸ்டெப்ஸ் பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து 365 படி இருக்குது. 365 நாள் வந்து குறிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து 365 படி வச்சுருக்காங்க. முருகன் வள்ளியை திருமணம் செஞ்சதுக்கப்புறம் இங்கே தான் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. அதனால் இந்த கோயிலை வள்ளியம்மன் கல்யாண ஸ்தலம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கோயிலுக்கு ஆட்டோவில் ரீச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கோவில் சார்பாக வந்து இலவச பஸ்ஸுமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது எந்த டைமிங்கில் ஓடுதுன்னு சரியாக தெரியல. பட் நாங்கள் கோயில் முடிச்சுட்டு வெளியே போகும்போது வந்து அந்த இலவச பஸ்ஸை வந்து பார்த்தோம். லக்கேஜ் வைக்கிறதுக்குன்னு மலை மேலே கவுண்டர் எதுவும் கிடையாது. ஸ்லிப்பர்ஸ் வைக்கிறதுக்கு மட்டும் ஃப்ரீயாக வந்து ஒரு கவுண்டர் இருக்கும். அங்கே உங்கள் ஓன் ரிஸ்கில் தான் ஸ்லிப்பர்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக சன்செட் ஆகிற டைமில் வந்து நம்ம கோயில் ரீச் பண்ணியாச்சு. கோயிலில் க்யூ பொறுத்த வரைக்கும் பெருசாக க்ரௌட் எதுவும் இல்லை. இங்கே 100 ருபீஸ்க்குன்னு ஒரு க்யூ, அப்புறம் ஃப்ரீ தரிசனத்துக்கு ஒரு க்யூ இருக்குது.
ரெண்டு கியூலுமே நாங்கள் போனப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் கூட்டம் அந்த மாதிரி இருந்துச்சு. கோவில் மலை மேலேயே அன்னதான கூடமும் வந்து இங்கே இருக்குது. மத்தியான நேரத்தில் ரெகுலராக போடுவாங்க. அது போக வேறு யாராவது ஸ்பான்சர் பண்ணாங்க அப்படின்னா டைமிங் பேஸ் பண்ணி வந்து போடுவாங்க. மலை மேலே இருந்து அந்த திருத்தணி டவுனோட அழகும் பச்சை பசேல்னு இருக்கிற மலை குன்றுகளை பார்க்குறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மன அமைதிக்காக வந்தனால முருகருக்கு சாந்தமூர்த்தி அப்படின்ற மாதிரி வந்து இங்கே பேர் உண்டு. ஸ்டெப்ஸ் வழியாக வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே டைம் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கும். நாங்கள் கொஞ்சம் இருட்டுறதுக்குள்ளே சாமி பார்க்கலாம் சொல்லி வந்து வேகமாக வந்தாச்சு. நாங்கள் தரிசனம் பார்த்தது பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனத்தில் தான் போனோம். ஃப்ரீ தரிசன க்யூவுமே கொஞ்சம் வேகமாக மூவ் ஆன மாதிரி இருந்ததுனால நாங்கள் 100 ருபீஸ்க்கு போகாமல் ஃப்ரீ தரிசன க்யூவில் நின்றுட்டோம். இந்த கோயிலில் அர்ச்சனை பண்ணுறதுனால வியாபாரம், திருமணம், கல்வியில் இருக்கிற தடையெல்லாம் நீங்கி வந்து நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. கோயிலில் காலை 8 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு, சாயந்தரம் 5 மணிக்கு சொல்லிட்டு ஸ்பெஷல் பூஜை நடக்கும். அந்த டைம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. யாருக்கும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. கோயிலில் செல்ஃபோன் வைக்கிறதுக்குன்னு ஒரு கவுண்டர் இல்லை. பட் நம்ம சேஃபாக லாக் பண்ணி உள்ளே வச்சுக்கணும். கோயிலில் மூலவர் சன்னதியை பொறுத்த வரைக்கும் ஒரு கையில் வேலோடையும் இன்னொரு கையில் வெற்றி கொடியோடும் அமைதி முகத்தோடு காட்சியளிக்கிறார். ஒரு 15 to 30 minutes கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணியிருப்போம். சூப்பராக வந்து சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. கோவில் உள்ளேயே விநாயகருக்கு, வள்ளி தேவானுக்கு, சிவனுக்கு சொல்லிட்டு தனித்தனி சன்னதி இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம நீட்டாக வெளியே வந்தாச்சு. இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் கோயிலுக்குள்ளே நிறைய இடத்துல வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியுது. முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணி காட்டுவேன். இருந்தாலும் ஃபஸ்ட்டு தரிசனம் ரொம்பவே சூப்பராகவே அமைஞ்சுது. ரெஸ்ட் ரூம், ட்ரிங்கிங் வாட்டர், பிரசாதம் கொண்டு சொல்லிட்டு எல்லாமே மலை மேலே இருக்குது. பிரசாதம் வாங்கிட்டு அங்கே பக்கத்துலேயே நாங்கள் கீழே உட்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 7 மணிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா வந்து தேர் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் முருகப்பெருமாளை வந்து கூப்பிட்டு வந்தாங்க. பழனியில் எப்படி தங்கத்தேர் இழுப்பாங்களோ அதே மாதிரி வந்து இங்கேயுமே தேர் எடுத்துகிட்டு வராங்க. முருகப்பெருமானை ஒரு வெள்ளி ரதத்தில் இந்த மலையை சுற்றி ஒரு ஊர்வலம் மாதிரி கூப்பிட்டு வராங்க. அதில் இடையிலே வந்து மக்களுக்கு வந்து தீபாராதனைலாம் காமிச்சு வந்து சிறப்பாக வந்து கொண்டு போகிறாங்க. இது டெய்லி நடக்குமா அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் இல்லை. பட் நாங்கள் போனப்போ லக்கிலி வந்து நாங்கள் வந்து தேர் பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் மலை மேலே ஏற்றி வச்சிருக்க தீபத்தை இந்த கோயில் கோபுரத்தோட வியூலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த அறுபடை ட்ரிப்லேயே மொதல் கோயிலே தரிசனம் நல்லா பார்த்ததுக்கப்புறம் பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு தேர்லாம் பார்த்துட்டு நல்லா ரிலாக்ஸ்டாக வந்து பீஸ்ஃபுல்லாக கிளம்புற மாதிரி இருந்துச்சு. ஐந்தாவது தலமான திருத்தணி முருகர் கோயிலில் சிறப்பாக தரிசனம் செஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த பிளேஸ்க்கு கிளம்பியாச்சு. கோயில் முடிச்சதுக்கப்புறம் அகைன் ரிட்டர்ன் பார்த்தோம்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் தான் போக போகிறோம். திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆட்டோவில் அதே காசு தான் கேட்டாங்க. அன்னை நாளோட டின்னர் பொறுத்த வரைக்கும் திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு வெஜ் ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே நம்ம டின்னர் முடிச்சுட்டு அகைன் திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாச்சு. திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும் ரினோவேஷன் ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. டூரிசம்க்கு இன்னும் அட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு வெயிட்டிங் ஹால் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம திருத்தணிலேருந்து கிளம்பி அரக்கோணத்துக்கு லோக்கல் ட்ரெயினில் வந்து நம்ம போக போகிறோம். இன்கேஸ் நீங்கள் சென்னையிலேருந்து திருத்தணி மட்டும் வந்துட்டு போகிற மாதிரிச்சுன்னா லோக்கல் ட்ரெயின் பொறுத்த வரைக்கும் நைட்டு 9:45 தான் லாஸ்ட் லோக்கல் ட்ரெயின் வந்து சென்னை போகிறதுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வந்துக்குங்க. நம்ம இப்போ அரக்கோணம் போயிட்டு அங்கேருந்து அடுத்த டவுனுக்கு வந்து போக போகிறோம். திருத்தணி டு அரக்கோணம் மட்டும் சில ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஒன்ஸ் நீங்கள் அரக்கோணம் ரீச் பண்ணிங்கன்னா சென்னைக்கு கனெக்டிவிட்டி அடிக்கடி இருக்கும். 9:15க்கு அரக்கோணம் போகிற லோக்கல் ட்ரெயினில் ஏறி நம்ம அரக்கோணத்துக்கு ஒரு 9:30 9:45க்குள்ள ரீச் பண்ணியாச்சு.
இந்த arubadai veedu ட்ரிப்பில் வெற்றிகரமாக ஃபஸ்ட்டு கோயிலை நம்ம சூப்பராகவே பார்த்தாச்சு. அடுத்த அரக்கோணத்தில் நம்ம எந்த கோயில் போக போகிறோம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.